எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த அதிகாலையில் மீண்டும் உங்களோடு கூட சேர்ந்து தேவனுடைய வார்த்தைகளை சிந்திக்க கர்த்தர் உதவி செய்ததுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த உலகத்தில் அநேக சத்தங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறது. மனுஷ சத்தங்கள் மாத்திரமல்ல, சத்துருவின் சத்தங்கள், இப்படி அநேக சத்தங்கள் கேட்டுக்கிறனாலே அநேகருடைய வாழ்க்கையில தேவ சத்தம் கேட்பது கடுமையாக இருக்கிறது. இந்த காலை வேளையிலே தேவ சத்தம் கேட்கிற அனுபவம் உனக்கு உண்டாக வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அநேக மக்களோடு கூட கர்த்தர் பேசிக் கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அருமையான தேவ ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூணாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சன்னதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார்கள். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, தேவன் மனிதனை உருவாக்கும் பொழுது அவனோடு பேசிக் கொண்டிருந்தார். அவனோடு கூட குளிர்ச்சியான வேளையிலே அவனிடத்திலே வந்து அவர்கள் சத்தத்தை கேட்டு அவர்களோடு கூட அன்பாக வாழ்ந்தார். ஆனால் மனிதன் பாவம் செய்த உடனே தேவ சத்தம் நிறுத்தப்பட்டது. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இன்றைய உலகத்தில் அநேக சத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையை இன்றைக்கு அசுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதன் மூலமாக அநேக தேவ சத்தம் கேட்காதபடியினாலே அவர்கள் வாழ்க்கையிலே வீழ்ச்சியும் தோல்வியும் அடைந்திருக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு விசுவாசியும் உலகத்தில் தேவ சத்தத்தோடும் தேவனுடைய வெளிப்பாடோடும் ஜீவிப்பானானால் அவன் சகலத்தையும் செய்வதற்கு மாத்திரமல்ல, பிசாசின் சத்தம் என்ன என்பதை அவன் புரிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்கிறார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, ஆதாமும் ஏவாளும் தேவ சத்தம் கேட்டுக்கொண்டிருந்தவர்கள். ஆதியிலே தேவனோடு கூட பேசினார், அவளோடு கூட நன்மையாய் வாழ்ந்து வந்தார். தோட்டத்தை சுற்றிலும் கர்த்தர் அவளோடு கூட உலாவி வந்ததை குறித்து வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இன்றைக்கு நாம் தேவ சத்தத்தை கேட்பது நிறுத்ததின்படினாலே தான் நம்முடைய ஜீவியத்திலே அநேக தோல்விகளை அடைகிறோம். தேவனுடைய பிள்ளை, தோட்டம் என்பது சபை அடையாளமாக இருக்கிறது. ஆகவே தேவனாய் கர்த்தர் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசித்தோமானால், நீங்கள் தேவ சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுத்தால் உங்களை சகல ஜாதிகளை உங்களை மேன்மையாய் வைப்பேன் என்று சொன்னார். இன்றைக்கு யாரெல்லாம் தேவ சத்தத்துக்கு உண்மையாய் ஒப்பு கொடுக்கிறானோ, தேவ சத்தத்தில் வாழ்கிறானோ, அவனை இந்த உலகத்திலே மாத்திரமல்ல மறு உலகத்திலும் கர்த்தர் புகழ்ச்சியாய் வைக்க விரும்புகிறார். இன்றைக்கு அநேகருடைய சத்தம் கேட்கப்படாமல் அவர்கள் சொந்த காரியத்திலே விழுந்து போகிறபடினாலே நஷ்டங்களும் தோல்விகளையும் அடைகிறார்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, தேவனாய் கர்த்தர் தோட்டத்திலே பேசிக் கொண்டிருப்பது போல இன்றைக்கு சபையிலே கர்த்தருடைய வார்த்தைகள் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. உனக்காக எனக்காக தேவன் மகா இரக்கத்தோடு கூட உன்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கும்படியாய் கர்த்தர் அவருடைய சன்னதியிலே நம்மை கொண்டு வந்து பேசுகிறார். தோட்டமாகி இந்த சபையிலே கேட்கிற சத்தத்துக்கு நீ செவி கொடுப்பாயானால் உன் ஜீவியத்திலே நஷ்டங்கள் வராதபடி பாதுகாத்து உனக்கு அடைக்கலமாக இருக்கிற தேவனாய் கர்த்தருடைய சத்தத்தை கேட்க கற்றுக்கொள்ளுவோம். ஏனென்றால் தேவன் ஒருவரே நம்மை நடத்துகிறவர். இன்றைக்கு சபைக்கு வந்திருக்கிற உனக்கு, தேவனுடைய வார்த்தையை சமூகத்தில் இருக்கிற உனக்கு கர்த்தர் நன்மை செய்ய விரும்புகிறார். இன்றைக்கு எத்தனை பேர் தெய்வ பிள்ளையை தேவ சத்தம் கேட்கிறோம்? அநேகர் உலகத்தின் சத்தங்களும் அசுத்தமான காரியங்களை கண்டு நம்முடைய ஜீவனை இழந்து கொண்டிருக்கிற நமக்கு கர்த்தருடைய சத்தம் கேட்க வேண்டும். கர்த்தாவே, நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் தம்முடைய பிள்ளைகளோடு கூட கர்த்தர் பேசிக்கொண்டே இருக்கிறார். நீ அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தால் உன்னை மேன்மைப்படுத்தி உன்னை ஆசீர்வதித்து உன் வாழ்க்கையை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் கர்த்தர் மாற்றுவார். நீ என்றென்றைக்கும் மகிழ்ந்திருக்கும்படியாக இந்த காலையில் சொல்லுவோம், கர்த்தாவே எங்களோடு கூட பேசும், நீங்கள் பேசும் ஆண்டவரே நாங்கள் கேட்கிறோம் என்று சொல்லுவோம். அப்பொழுது தேவன் நம்மோடு கூட பேச அவர் ஆயத்தமாக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்பும் என நல்ல ஆண்டவரே கர்த்தாவே, இந்த காலை வேளையிலே உம்முடைய சமூகத்துக்கு நேராக வருகிறோம். உம்முடைய சத்தம் கேட்க எங்களுக்கு உதவி செய்யும் சுவாமி. உலகத்தில் அநேக விதமான சத்தங்கள் எழும்பிக் கொண்டிருக்கிறது. ஆனால் எங்களுக்கு நீர் உம்முடைய வெளிப்பாட்டின் சத்தத்தை எங்களுக்கு தந்து எங்களை நடத்துங்க ராஜா. ஆண்டவரே, உம்முடைய சத்தம் கர்த்தாவே கேட்கும் பொழுது நாங்கள் ஆண்டவரே முழுவதுமாய் ஆயத்தமாகி உம்முடைய சத்தத்துக்கு அதிகாலையிலே காத்திருக்கிற அனுபவத்தை எங்களுக்கு தாரும். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, புதிய கிருபை தாரும். இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவ சத்தம் கர்த்தாவே அப்பா பேசப்பட என் தேவனாய் கர்த்தர் கிருபை ஜெபிக்க ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் நம் அனைவரோடும் கூட இருப்பாராக. ஆமென்.